Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. وقال أيضا في مكان آخر: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவினுடைய மாபெரும் கிருபை முதல் பத்தினுடைய ரமலானை நிறைவு செய்ததற்கு பிறகு இரண்டாவது பத்தை நாம் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்து அந்த சிறப்புக்குரிய இரண்டாவது பத்திலே நம்மை அமர வைத்திருக்கிறான். வாய்ப்புகளை இறைவன் எல்லோருக்கும் கொடுத்து விடுவது கிடையாது. இறைவன் தான் நாடுபவர்களுக்கு மட்டுமே நேர்வழியை கொடுப்பதாகவும், அவன் யாருக்கு நேர்வழியை நாடவில்லையோ அவர்கள் என்னதான் முயற்சிகளை மேற்கொண்டாலும் நேர்வழியை அடைய முடியாது என்பதையும் இறைவன் தனது திருவசனங்களின் மூலமாக சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையில் மகஃபிரத்து என்கிற இந்த இரண்டாவது பத்திலே அல்லாஹுவினுடைய மன்னிப்பை நாம் பெறுவதற்கு அதிக அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் என்னென்ன அமல்களெல்லாம் நமக்கு அல்லாஹுவினுடைய மகஃபிரத்தை பெற்றுத்தரும் என்பதையும் நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், சூரத்துல் அன்ஃபால் என்கிற சூராவிலே, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் தத்தகுல்லாஹ யஜ்அல் லக்கும் ஃபுர்கானன் வ யுகஃபிர் அன்கும் ஸய்யிஆத்திக்கும் வ யக்ஃபிர் லக்கும் வல்லாஹு துல் ஃபضலில் அலீம். அல்லாஹ் இந்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்கிற போது, ஈமான் கொண்டவர்களே, இன் தத்தகுல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி நடந்தால், யஜ்அல் லக்கும் ஃபுர்கானன் வ யுகஃபிர் அன்கும் ஸய்யிஆத்திக்கும், உங்களுக்கு ஃபுர்கான் என்கிற அந்த சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து ஆராய்கிற அந்த ஆற்றலை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். வ யுகஃபிர் அன்கும் ஸய்யிஆத்திக்கும், உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். வ யக்ஃபிர் லக்கும் வல்லாஹு துல் ஃபضலில் அலீம், அல்லாஹ் தஆலா மாபெரும் கிருபையுடையவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப நம்மளை அல்லாஹ் மன்னிக்கிறதுக்கு முதல் விஷயமாக அல்லாஹ் நம்மிடத்திலே வைக்கிற நிபந்தனை தக்வா.
அந்த தக்குவாவை அடிப்படையாக கொண்டு தான் இந்த நோன்பும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது, குதிப அலைக்கும் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நீங்கள் தக்குவாவை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டதை போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் பிறிதொரு இடத்திலே சொல்லி காட்டுகிறான். ஆக மனுஷன் இந்த உலகத்துல பிறந்ததனுடைய நோக்கமே தக்குவாதான். ஆனா தக்குவா என்பதை பற்றி சொல்கிற போது இம்திசாலு அவாமிரில்லாஹி வ இஜ்தினாபு நவாஹிஹி என்று சொல்வார்கள். அல்லாஹ் எதையெல்லாம் செய்யணும்னு அல்லாஹ் ஆசைப்படுறானோ, செய்யணும்னு சொல்றதில்லை, அல்லாஹ் எதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் ஆசைப்படுவானோ விருப்பப்படுவானோ அதை விட்டும் அடிபெசகாமல் ஒரு அடியான் இருக்க வேண்டும். அல்லாஹ் எதை எல்லாம் ஒரு அடியான் செய்யக்கூடாது என்று நினைப்பானோ, அது ஆசைப்படுறதில்லை, அல்லாஹ் எதையெல்லாம் ஒரு அடியான் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் நினைப்பானோ அதன் பக்கம் தன்னுடைய பார்வையை கூட செலுத்தாமல் ஒரு அடியான் இருப்பதுதான் தக்வா என்று சொல்வார்கள். சொல்றாங்க, ஒரு பெரியாரிடத்துல தக்வாவை பத்தி கேட்கப்பட்டது. அப்ப அந்த பெரியார் சொன்னாராம், அந்த சிறு பையனை கூப்பிட்டு, தக்வா என்றால் உனக்கு தெரியணுமா என்னன்னு? அப்ப அவரிடத்திலே ஒரு சொம்பு நிறைய பாலை கொடுத்து அந்த பாலை கீழே ஒரு சொட்டு கூட சிந்தாம கொண்டு போய் ஒரு குறிப்பிட்ட நபருடைய வீட்டிலே கொடுத்து விட்டு வா, அதுல ஒரு சொட்டு கீழே விழுந்தாலும் உன் பக்கத்துல ஒரு ஆள் இருக்கிறார் இல்லையா, இவரை உன் கூட அனுப்பி வைக்கிறேன், ஒரு சொட்டு பால் கீழே விழுந்தாலும் எல்லோருக்கும் முன்னாடியும் உன்னை அவர் செருப்பால அடிப்பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். இப்ப இந்த பையனுக்கு பாலை சும்மா போய் கொடுத்துட்டு வான்னு சொன்னா அசால்ட்டா இருப்பான். இப்ப இவர் என்ன சொல்லி அனுப்புறாரு? ஒரு சொட்டு பால் கீழே விழுந்தாலும் உனக்கு அடி இருக்கிறது அப்படின்ற வார்த்தையை சேர்க்கிறார். அப்ப அந்த பையன் என்ன செய்வான்? கண்ணும் கருத்துமாக ஒவ்வொரு எட்டையும் எடுத்து வைக்கிற போது அந்த பாலிலிருந்து ஒரு சொட்டு கூட கீழே சிந்தக்கூடாதுன்றதுல கவனமாக இருப்பான் இல்லையா? அதே போல போய் கொடுத்துட்டு வந்துட்டான். கொடுத்துட்டு வந்த பிறகு அந்த பெரியார் கேட்டாரா, ஏன் கீழே சிந்தல? பால் சொம்பு நிறைய இருக்குது, கொண்டு போனா கண்டிப்பா சிந்தும், ஆனா ஏன் நீ சிந்தல அப்படின்னு கேட்டாராம். அப்ப அந்த பையன் சொன்னானா, நான் சிந்தினால் எல்லோருக்கும் முன்னாடியும் செருப்படி வாங்க வேண்டியது இருக்கும், அப்ப எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படணும், எல்லாரும் என்ன கேவலமா நினைப்பாங்க. அப்ப ஒவ்வொரு அடியானும், அப்ப அந்த பெரியார் சொன்னாரா, இது போலத்தான் அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே நீ செய்கிற ஒவ்வொரு பாவத்திற்கும் செருப்படிகளை கொடுப்பது போல நரகத்திலே உன்னை மலக்குமார்களால் சங்கிலி போட்டு இழுத்துச் செல்லப்படுவாய் என்பதை நினைவில் கொண்டு உன்னுடைய அனைத்து பாவங்களையும் விட்டு நீ தவிர்த்து கொள்வதுதான் தக்குவான்னு சொன்னாங்க. அப்ப எல்லா விஷயத்தில இது ஒரு தக்வாவுடைய மீனிங்கா இருந்தாலும் இன்னொரு விஷயமும் இருக்கிறது. எல்லா விஷயங்களை நீங்கள் செய்கிற போதும் அல்லாஹ்வுக்கு மட்டுமே அஞ்சி செய்ய வேண்டும். சொல்லுவாங்க, லா தாஅத்தலில் மஹ்லூகி ஃபீ மஅசியத்தில் ஹாலிகி. படைப்பினங்கள் யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறதுன்னு வந்துட்டா நீங்க யாருக்குமே கட்டுப்பட தேவையில்லை. மார்க்கம் தாய் தந்தையருக்கு கட்டுப்பட சொல்கிறது, பெரியோர்களை மதிக்க சொல்கிறது, கண்ணியம் தர சொல்கிறது. இதெல்லாம் இருந்தாலும் இந்த எல்லையெல்லாம் எப்போது வரை என்று சொன்னால், அவர்கள் எல்லோரும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிற அந்த விஷயத்திலே உங்களை ஏவுகிறார்கள் இல்லையா, அப்பதான் நீங்க அவங்களுக்கு கட்டுப்படணும். ஒரு அம்மாவே சொல்லுது, போய் அல்லாஹ் அல்லாத மற்றவர்களை நீ போய் வணங்குன்னு சொல்லுது. பெற்ற தாய் என்ன செய்யறாங்க? குஃப்ரிலே வந்து விடுன்னு அழைக்கிறாங்க. அப்ப குஃப்ர் செய்யலாமா? செய்யக்கூடாது. இதுதான் தக்வாவினுடைய அடித்தளம். அப்ப நமக்கு முன்னாடி யார் இருந்தாலும் என்ன சொன்னாலும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதை மீறி நடக்கக்கூடாது. அவனுக்கு கட்டுப்படுகிற விஷயத்திலே உறுதி கொண்டு நடக்க வேண்டும். ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய மகனுக்கு முன்னாடி இஸ்லாத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப அவங்களுடைய மகனாரும் பத்ரி காலத்துக்கு பிறகு இஸ்லாத்துக்கு வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகனார் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னாராம், பத்ர் போர் நடக்கின்ற போது எனக்கு முன்னாடி நீங்க பல முறை வந்தீங்க, ஆனா நீங்க என்னுடைய தந்தையா போயிட்டீங்க, அதனால நான் உங்களை வெட்டலைன்னாராம். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, நல்ல வேளை நீ என் கண்ணு முன்னாடி வரல, வந்திருந்தேனா இப்படி ஒரு மகன் எனக்கு தேவையில்லை என்று நான் வெட்டி இருப்பேன் அப்படின்னாங்களாம். அப்ப இதுதான் அல்லாஹ்வுக்கு அவர்கள் அடிபணிகிற விஷயம். அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் என்று வந்துவிட்டால் எல்லா உறவுகளையும் தூக்கி எறிந்து விடுவார்கள். அது தாயாக இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும் சரி. நாயகத்தினுடைய துவா ஒரு பக்கம் இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சா இஸ்லாத்துக்கு வந்துருவாங்க, அது வேற விஷயம். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய தாய் இஸ்லாத்துக்கு வரணும்னு ரொம்ப அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய், என் நாயகமே, என்னுடைய அம்மா இஸ்லாத்துக்கு வரணும், துவா செய்யுங்க நாயகமே அப்படின்னு சொன்னபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்கிறாங்க. தாயினுடைய உள்ளத்திலே அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்துகிறான், அதனால இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. அப்ப இதெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதங்களில் ஒன்று. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டியும் இஸ்லாத்துக்காக வேண்டியும் உயிரை தியாகம் செய்ய துணிந்தார்கள் சஹாபாக்கள் என்று சொன்னால், அதற்கு காரணம் அல்லாஹ் ரசூலின் மீது அவர்கள் வைத்திருந்த நேசம். முதல்ல அல்லாஹ் மேலேயும் ரசூல் மேலேயும் நீங்க தக்குவா, பயம், பக்தி எல்லாமே உங்களுக்கு வரணும்னு சொன்னா முதல்ல அவங்கள உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். நீங்க சொல்லிடலாம் அல்லாஹ்வை எனக்கு பிடிக்கும், ரசூலை எனக்கு பிடிக்கும், எல்லாமே சொல்லலாம். ஆனா அல்லாஹ் எதை எதிர்பார்க்கிறான்? செயலை எதிர்பார்க்கிறான். உங்களுடைய வாயளவிலே நீங்கள் சொல்லுகிற வார்த்தைகளை விட உங்களுடைய மனதளவிலே நீங்கள் செய்கிற விஷயங்களைத்தான் அல்லாஹ் உற்று கவனிக்கின்றான். ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொல்வார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வலா இலா அம்வாலிக்கும். அல்லாஹ் நீ எவ்வளோ பணக்காரன் பார்க்கறது இல்லப்பா, அல்லாஹ் நீ எவ்வளோ அழகானவன் பார்க்கறதில்ல. அல்லாஹ் உன்னுடைய பணத்தையோ உன்னுடைய அழகையோ உன்னுடைய பதவியையோ உன்னுடைய அந்தஸ்துகளையோ அல்லாஹ் பார்ப்பது கிடையாது. மாறாக யன்துரு இலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் பார்க்கிறான். அப்ப மனசை யாரால பார்க்க முடியும்? நாம் பெற்ற பிள்ளைகளாலா, நம்முடைய தாய் தந்தையராலா, நம்முடைய மனைவி மக்களாலா, யாராலையாவது நம்முடைய மனசுல என்ன நினைக்கிறோம்னு கண்டுபிடிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா அதுதான் உள்ளம். அப்ப அந்த உள்ளத்துல யாரை வைக்கணுமோ அவனை வைக்க வேண்டும். அவனை தவிர்த்து இருக்கிற எல்லா விஷயத்தையும் தூக்கி எறிய வேண்டும். சொல்வாங்க, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஹௌஃபையும் அம் என்கிற நிம்மதியையும் ஒரு வருடத்திலே நான் ரெண்டு பேர்ட்டையும் ஒன்று சேர்க்க மாட்டேன். ஹௌஃப்னா அல்லாஹ்வுடைய பயம், இன்னொன்று உலகத்தினுடைய நிம்மதி. ரெண்டுமே ஒருத்தருடைய உள்ளத்துல ஒன்று சேராது. ஒன்று அல்லாஹ்வுடைய பயம் இருந்தா இந்த உலகத்துல நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஒன்று நிம்மதி வேணும்னா அங்க போய் நீ கஷ்டப்பட்டாகணும். அப்ப அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்துனியா சிஜ்னுல் முஃமினி, உலகம் முஃமினான அடியார்களுக்கு சிறைச்சாலையாக இருக்கிறது அப்படின்னாங்க. அதே மாதிரி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை நாம் அடிப்பிசகாமல் பின்பற்றுவதன் காரணமாகவும் அல்லாஹ் நம்மை மன்னிக்கின்றான். முதல் விஷயம் தக்குவா. தக்குவா இருந்தால் அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிருவான். நோன்பு நம்முடைய வாய்க்கும் நம்முடைய உணர்ச்சிகளுக்கும் மட்டும் உண்டான கட்டுப்பாடுகள் அல்ல. நாம் மீதம் இருக்கிற 11 மாதங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நோன்பு நமக்கு கற்றுத் தருகிறது. உங்களுடைய நாவால யாருக்கும் நோவினைகள் செய்யக்கூடாது. உங்களுடைய நாவால யாராவது உங்கள்கிட்ட சண்டை போட்டாங்கன்னா நான் நோன்பு நோட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி தராங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இதுல என்ன தெரியுது? மற்ற மாதங்களில் யாராவது உங்ககிட்ட சண்டை போட்டாலோ சண்டை போடாமல் நீங்கள் ஒதுங்கி செல்ல வேண்டும் என்பதை இந்த ஒரு மாத ரமலான் நமக்கு கற்றுத் தருகிறது. அதே போல வீணான விஷயங்களில் இல்லாமல் திக்ருகளிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க ஒரு ஆயத்தை ஓதுனீங்கன்னா ஒரு எழுத்துக்கு 10 நன்மை. அப்ப நீங்கள் எப்படி ரமலானினுடைய நாட்களில் இபாதத்து செய்கிறீர்களோ அது போலவே மீதம் இருக்கிற 11 நாட்களும் இபாதத்து செய்ய வேண்டும் என்று சொல்கிறது இந்த ரமலான்.
அப்ப அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கணும்னா ரெண்டாவது விஷயம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை கடைபிடிக்கணும். அல்லாஹ் தஆலா சூரா ஆல இம்ரான்ல சொல்றான், குல் நாயகமே அந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபியூனி, அல்லாஹ்வை நீங்க நேசிக்கிறீங்க அது உண்மைன்னு சொன்னா, அல்லாஹ் உங்களை நேசிக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று விரும்பினால், ஃபத்தபியூனி, என்ன பின்பற்றுங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்பதை நாம் உறுதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு சஹாபாக்கள் இருந்தாங்கன்னு சொல்லும்போது, ஒரு சஹாபி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க ஒரு பெரிய பொறுப்புதாரிகளுக்கு மத்தியில், அரசர்களோ அல்லது அமைச்சர்களோ இருக்கக்கூடிய ஒரு மஜ்லிஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தோழர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப கீழே அந்த சாப்பாடு கீழே விழுந்துருது, ஒரு பருக்கை. அந்த பருக்கையை எடுத்து அதை துடைத்து அந்த சஹாபி சாப்பிடுகிறார்கள். அப்போ கூட இருந்தவங்களாம் கேட்டாங்க, இதெல்லாம் பெரிய விஐபிகள் அமர்ந்திருக்கக்கூடிய இடம், இங்கே போய் இப்படி நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னபோது அந்த சஹாபியனுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? அந்த சஹாபி சொன்னாங்க, அத்ருக்கு சுன்னத ஹபீபி லி ஹவுலாயில் ஹுமகா, இந்த மடையர்களுக்காக வேண்டி எனது நேசரான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை போய் நான் விட முடியுமான்னு கேட்டாங்க அந்த சஹாபி. அப்ப யாராக இருந்தாலும் எந்த இடமாக இருந்தாலும் நாயகத்தினுடைய சுன்னத்தை நாம் முன்னெடுத்து நடக்க வேண்டும். இன்னைக்கு எத்தனை பேர் ஹோட்டல்ல சாப்பிடும்போது ஸ்பூனு கொடுத்தாலும் நான் கையில தான் சாப்பிடுவேன் சாப்பிடக்கூடிய நபர்கள் நம்மில எத்தனை பேர் இருக்கிறார்கள். நம்ம சொல்லலாம், நான் நாயகத்தை நேசிக்கிறேன், நாயகத்தினுடைய சுன்னத்தை ஃபாலோ பண்றேன், நான் சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்தவன் என்றெல்லாம் பெயர்களை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஆனா உண்மையான சுன்னத்துகள் உங்களிடத்திலே வந்திருக்கிறதா? எத்தனை பேர் தாடி வைத்திருக்கிறீர்கள்? இதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஆபரணங்களும் அலங்காரங்களும் ஆகும். இதை நீங்க கொண்டு வந்தால்தான் அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களை மன்னிப்பான். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிற போது, மன்னிக்கக்கூடிய அந்த தன்மை அல்லாஹ் சொல்கிற போது முதல்ல தக்வாவை சொன்னா, அடுத்தது நாயகத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்பதை சொன்னான். இதற்கெல்லாம் அடுத்தபடியாக அல்லாஹு தாலா எவ்வளவு கிருபையாளன் என்பதை ஒரு மனிதன் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அல்லாஹ் வந்து நம்மளை மன்னிக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி அல்லாஹ் நினைச்சிருந்தான்னா, நான் நரகத்தை படைச்சிருக்கிறேன், நரகம் வேஸ்டா போயிடும்பா அப்படின்னு அல்லாஹ் நினைச்சிருந்தான்னா நம்மளை மன்னிக்கிறேன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கவே மாட்டான். ஏன்னா யக்ஃபிர் லக்கும் அப்படின்ற வார்த்தையை உங்களை மன்னிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் கேட்கும்போது ஒமை யக்ஃபிரு துனூப இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு யாராவது இருக்கிறாங்களான்னு அல்லாஹ் கேட்கிறான். இப்ப இந்த மாதிரியான வசனங்களை எல்லாம் அல்லாஹ் கேட்கும்போது மன்னிக்கிறதுக்கு இறைவன் இருக்கிறான், அப்ப நீங்க குற்றம் செய்யுங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் செய்து விட்டீர்கள், தெரியாம நடந்து போச்சு, மனிதன் என்கிற அடிப்படையிலே மறந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய பிச்சரங்கள் இல்லையா, அதனால மறந்து தப்பு செஞ்சிட்டீங்க, இனிமேல் உங்களுடைய வாழ்நாளிலே அந்த குற்றத்தை செய்யவே மாட்டேன் என்கிற உறுதி எடுத்துக்கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பான் என்பதற்காகத்தான் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் என்பதான வசனங்களை எல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எந்த அளவுக்குன்னா, நீங்க பாவம் செஞ்சிட்டீங்கப்பா, ஆனா அந்த பாவங்களை எல்லாம் நீங்கள் விட்டு அல்லாஹ்விடத்தில் தௌபா செஞ்சு விட்டால் இனிமேல் அந்த பாவத்தை நான் செய்யவே மாட்டேன், இந்த ரமலானுக்கு பிறகு நான் உன்னுடைய அடியானாக முழுமையாக நான் மாறிவிடுகிறேன் அப்படின்னு அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நீங்கள் உறுதிமொழி கொடுத்தீர்கள் என்று சொன்னால், ஹதீஸிலே வருகிறது, உங்களுடைய தீமைகளை எல்லாம் அப்படியே நன்மைகளாக மாற்றப்படும். சொல்றாங்க, ஒரு ஹதீஸிலே வரும், ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்துல கூலி கொடுக்கறதுக்காக வேண்டி நிற்பாரு. அப்ப அவருடைய நாமே அமால் என்கிற அவருடைய அமல்களினுடைய பட்டோலைகளிலே அவருக்கு காட்டப்படும் நிறைய அமல்கள் அவர் செஞ்சிருப்பார். அப்ப அந்த மனிதருக்கே சந்தேகம் வந்துடும், யாரெல்லாம் இந்த நல்லமல்லாம் நான் செய்யவே இல்லையே, நீ நிறைய நன்மைகள் எனக்கு எழுதியிருக்கிறியே. அப்ப அல்லாஹ் சிரிச்சிட்டு சொல்வாங்களா, சல்லல்லாஹு இந்த ஹதீஸை சொல்லும்போது சிரித்து விடுவார்கள். சிரிச்சிட்டு சொல்வாங்களா, நீங்கள் செய்த அந்த பாவ மன்னிப்பு தான் உங்களுடைய தீமைகளை எல்லாம் நன்மைகளாக மாற்றிவிட்டது அப்படின்னு சொல்வாங்க. ஏன்னா இந்த ஆயத்திலே வமன் தாப வ அமில சாலிஹன் ஃபஇன்னஹு யதூபு இலல்லாஹி மதாபா. அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபுர்கான் என்கிற சூரா அல்லாஹ் சொல்கிற போது, மன் தாப, யார் அல்லாஹ் கிட்ட தௌபா செஞ்சானோ, வ ஆமன, ஈமான் கொண்டானோ, வ அமில அமலன் சாலிஹன், நல்லமல்களை செய்தாரோ, ஃபஉலாயிக, அவர்களுக்கு யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹசனாத், அவர்களுடைய தீமைகளை நன்மைகளாக நாம் மாற்றி விடுகிறோம்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப இதை விட ஏதாவது நமக்கு வேணுமா? வெறும் மன்னிக்கிறது மட்டுமே அல்லாஹ்வுடைய தயால குணம் அல்ல, நாம் செய்த அத்தனை பாவங்களையும் நன்மைகளாக மாற்றி தருகிறான். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கிற பெரியார் அவங்க சொன்னாங்க இந்த ஆயத்துக்கு விளக்கத்தை, அப்தலஹுமுல்லாஹு பில் அமலி ஸய்யிஇ அல் அமலு சாலிஹ், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு தீமைக்கு பகரமாகவும் அல்லாஹ் நன்மைகளை கொடுத்து விடுவான், உண்மையான தௌபா செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் உங்களிடத்திலே இருந்தால். அடுத்த ரெண்டாவது சொல் சொல்றாங்க, அன்னத்தில்க சய்யாத்தில் மாலியா தன்கலிபு பி நப்சி தௌபத்தின் நசுஹ் ஹசனா, நீங்கள் செய்கிற அந்த பாவ மன்னிப்பின் காரணத்தினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற ஒரு ஹதீஸை அங்கு கொண்டு வராங்க. அபீதர் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி இந்த ஹதீஸ் அறிவிப்பு செய்கிறார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னி ல அரிஃபு ஆஹிர அஹ்லின் நாரி ஹுரூஜம் மினன் நாரி, எனக்கு தெரியும் நரகத்துல யார் கடைசி ஆளாக வெளியிலே வருவார்கள் அப்படின்றதும் எனக்கு தெரியும். வ ஆஹிரு அஹ்லில் ஜன்னதி துஹூலன் இலல் ஜன்னா, சொர்க்கத்துல கடைசியாக நுழையக்கூடிய நபர் யார் அப்படின்றதும் எனக்கு தெரியும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, ஒரு மனிதரை அல்லாஹ் கொண்டு வருவான் நாளைக்கு தீர்ப்பு வழங்கும் போது. அப்ப வசலூஹு அன் சிகாரிஹா, அவருடைய அமல்களை காட்டப்படும். அவர் வந்து இதெல்லாத்தையும் ஏதாவது நீ மறுக்கிறையாப்பா அப்படின்னு அவரிடத்துல கேட்கப்படும். இல்லை ரப்பே, நீ எல்லாமே கரெக்டாக தான் எழுதியிருக்கிற அப்படியே அந்த மனிதர் சொல்லிடுவாரு. அப்ப லா யஸ்ஸத்தியோ என்கிற மின் தாலிக ஷையன் யா ரப்பி அமில்து அஷ்யா லா அராஹா ஹாஹுனா, யா அல்லாஹ் நான் நிறைய பாவம் செஞ்சிருக்கேனே அதெல்லாம் இங்கே காணாமே அப்படின்னு அந்த மனிதர் கேட்பாரு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்து கொண்டே சொன்னார்கள், ஹத்தா பஜத் நவாஜிதஹு, அவங்களுடைய பற்கள் கடவாய் பற்கள் தெரிகிற அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சிட்டு சொன்னாங்களா, உன்னுடைய தீமைகளை நன்மைகளாக நாம் மாற்றிவிட்டோம். அப்ப நம்மளை தண்டிக்கணும்னு நினைக்கிறவன் யாராவது இப்படி செய்வானா? அப்ப நம்மை மன்னிப்பதற்காக இறைவன் இந்த 10 நாட்களை படைத்திருக்கிறான், நமக்காக படைத்திருக்கிறான். வாய்ப்புகளை நாம் பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் கைசேதத்திற்கு உரியவர்களாக நாம் ஆகிவிடுவோம். அதனால் அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமான மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். சல்லல்லாஹு பாவங்களை செய்யாமல் இஸ்திக்ஃபார் அதிகமாக ஓதுனாங்க. நாம் இன்னைக்கு இஸ்திக்ஃபார் ஓதுவதற்கு யோசிக்கின்றோம். அதனால தான் ஒரு இறைநேசர் சொன்னாங்களா, நீங்கள் சொல்லுகிற ஒரு அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நான் பாவ மன்னிப்பு தேடுறேன்னு நம்ம சொல்லிடுறோம் நாவளவில், அந்த அஸ்தக்ஃபிருல்லாவை கவனம் இல்லாம சொன்னதுனால அந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொன்னதுக்கு ஒரு 100 அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை இன்றைக்கு இருக்கிறது அப்படின்னாங்க. ஏன்னா அல்லாஹ்விடத்திலே மனமுருகி கேட்க வேண்டிய ஒரு வார்த்தை தான், யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் பாவ மன்னிப்பு கேட்கிறேன். ஏதோ ஒரு முதலாளி கிட்ட நீங்க வேலை செய்றீங்க, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, முதலாளி உங்களை கண்டிக்கிறாரு, அப்ப அவர்கிட்ட போய் நீங்க மன்னிப்பு கேட்குறீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல முகத்தை வச்சுக்கிட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் உன்ட்ட மன்னிப்பு கேட்குறேன், சாரி சாரி சாரின்னு எங்கேயாவது வேற இடத்துல பார்த்துட்டு சொல்வீங்களா? அதுபோலத்தான் இன்றைய தினத்திலே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கறது எப்படி கேட்கணும்? என்னுடைய குற்றங்களை நான் ஒப்புக்கொண்டேன் இறைவா, நான் உனக்கு முன்னாடி என்னை சமர்ப்பித்து விட்டேன் இறைவா, நீதான் கிருபையானவனாகவும் பரிசுத்தமானவனாகவும் இருக்கிறாய், நான் குறையுள்ள அடியானாக இருக்கிறேன், என்னுடைய தன்மை பாவம் செய்வது, அதனால என்னை மன்னிச்சிரு, இனிமேல் அந்த பாவத்தை என்னுடைய வாழ்நாளிலே நான் நினைத்து கூட பார்க்க மாட்டேன் என்கிற ஒரு உறுதிப்பாட்டோடு ஒரு மனிதன் துஆ செய்ய வேண்டும். அதே மாதிரி ஹதீஸிலே வரும், எந்த காரணத்தினாலெல்லாம் அல்லாஹ் தாலா நம்மை மன்னிக்கிறான் என்று சொல்கிற போது சூரத்து தகாபுன் அல்லாஹ் சொல்றான், இன் துக்ரியுல்லாஹ கர்தன் ஹசனா, நீங்க அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுத்தால், நல்ல முறையில் உங்களுடைய செல்வங்களை அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் செலவழித்தால், யுதாஇஃபு லக்கும் வ யக்ஃபிர் லக்கும், அல்லாஹ் அந்த செல்வத்தை ரெட்டிப்பாக்குகிறான், உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். அப்ப 4 பேர்த்துக்கு நம்முடைய செல்வத்தை வாரி கொடுத்தாலும் அல்லாஹ் நம்மளை மன்னிக்கிறான். நம்முடைய செல்வத்தை ஏழைகளுக்கு கொடுப்பதன் மூலமாக அல்லாஹ் மன்னிக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வன் அத்ஆம முஸ்லிமன் ஜாயிஅன், ஒரு பசித்தவருக்கு யார் உணவளிக்கின்றாரோ அத்அமஹுல்லாஹு மின் சிமாரில் ஜன்னா, அவருக்கு சொர்க்கத்தினுடைய பலன்களை அல்லாஹ் கொடுக்கின்றான். எனவே வல்ல ரஹ்மான் நாம் இந்த 10 நாட்களையும் வெகுமதிகளாக பயன்படுத்தி அல்லாஹ்வினுடைய மன்னிப்பை பெற்ற சுவனவாதிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.